திருநாதன் கோவில் என்கிற திருநந்திபுர விண்ணகரம்.
இருபத்தி ஓராவது திவ்யதேசம்.
செண்பகவல்லி தயார் சமேத ஜெகந்நாத பெருமாளே நமக. சிவபெருமானின் வாகனமான நந்திதேவர் பெருமாளை நோக்கி தவம் இருந்து அருள் பெற்ற தலம். நந்திதேவர் பெருமாளை வணங்கிய நிலையில் உள்ள ஒரே பெருமாள் கோவில் இதுவாகும். எனவே இத்தலம் நந்திபுர விண்ணகரம் என்று பெயர் பெற்றது. திருப்பாற்கடலில் திருமகள் எப்போதும் திருமாலின் பாதத்தருகே இருந்து சேவை சாதிப்பது வழக்கம். அவருக்கு ஒரு நாள் திருமாலின் திருமார்பில் இடம் பிடிக்க வேண்டும் என்று ஓர் எண்ணம் உதித்தது. அந்த விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டி செண்பகாரண்யம் என்ற இத்தலத்துக்கு வந்து கிழக்கு நோக்கி தவம் புரிந்தார். திருமகளின் பிரிவை திருமாலால் தாங்க முடியவில்லை. ஓர் ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை அன்று திருமகளை தன் மார்பில் ஏற்றுக் கொண்டார் திருமால். செண்பக வனத்தில் தவம் செய்ததால் தாயாருக்கு செண்பகவல்லி தயார் என்று பெயர் உருவானது. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து திருமொழி பத்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலாவது பாசுரம். தந்தை மனம் உந்து துயர் தந்த இருள் வந்த விறல் நந்தன் மதலை எந்தை இவன் என்று அமரர் கந்த மலர்கொண்டு தொழ நின்ற நகர்தான் மந்த முழவு ஓசை மழை ஆக எழு கார் மயில்கள் ஆடு பொழில்சூழ் நந்தி பணி செய்த நகர் நந்திபுர விண்ணகரம் நண்ணு மனமே. பொருள்: குழந்தையின்றி மனம் துயருற்ற நந்தகோபன் துயர் நீங்க இருட்டிலே மதுரையினின்றும் ஒருவரும் அறியாமல் வந்த கண்ணன் உறையும் ஊர் விண்ணகரமாகும். முழங்கும் இசைக் கருவிகளின் ஒலியைக் கேட்டு மேக முழக்கம் என்று நினைத்து கார்காலத்தில் மயில்கள் நடனமாடும் சோலைகளால் சூழ்ந்த நந்தி அரசன் எழுப்பிய இந்நகரத்தை மனமே நீ சென்று அடைவாயாக என்று கூறுகிறார் திருமங்கையாழ்வார்.